வணக்கம். பௌர்ணமி அன்று நடைபெற்ற சத்யநாராயணா பூஜையின் முதல் கதையை இந்த பதிவில் கேட்கலாம்.
முன்னொரு காலத்துல சூத புராணிகர்கள் என்ன பண்றாங்க, முன்னொரு காலத்துல நைமிச்சாரிய வனத்துல சூத புராணிகர் உட்கார்ந்துருக்காங்க. இந்த சூத புராணிகர் யாருன்னா, பிரம்மாக்கு முன்னாடி விஷ்ணு வந்து இந்த சூத புராணிகரை படைச்சி நீ படைப்பு தொழிலை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லும்போது, எங்களுக்கு அது வேண்டாம், எங்களுக்கு உங்கள் நாமமும் பஜனையும் தான் வேணும், எங்களுக்கு வேற நாமஸ்மரணை தவிர வேற எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு சகல சாஸ்திரம் சகல வித்யாவும் அறிஞ்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே போயிடுறாங்க. அப்படி அவங்க அப்படியே எல்லா லோகத்துலையும் சுற்றி வருவாங்க. அப்போது நம்ம பாரத கண்டத்தில் நைமிச்சாரிய வனம்னு இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இந்த நைமிச்சாரிய வனம் வந்து சுவாமி பெருமாள் அங்கே சில ரூபத்தில் இருக்க மாட்டார். அந்த காடே வந்து நைமிச்சாரிய வனமே வந்து மகாவிஷ்ணுவா. அதனால் அந்த மாதிரி வனத்தில் வந்து உட்கார்ந்துருக்காரு. சூத புராணிகர்கள் உட்கார்ந்துருக்கும் போது சௌனகாதிய மகரிஷிகள் என்ன பண்ணுறாங்க, வந்து அவருக்கு நமஸ்காரம் பண்ணி, சுவாமி இந்த மானிடர்கள் இந்த லோகத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, அவங்க இந்த கஷ்டம்லாம் நீங்கி நிம்மதியாக வாழறதுக்கு ஏதாவது விரதமோ பூஜையோ இருந்தால் எங்களுக்கு திருவருள் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சூத புராணிகர் சௌனகாதிய மணிக மகரிஷிகளை நோக்கி சொல்கிறாங்க, அப்பா, முன்னொரு காலத்தில் நாரத முனியானவர் யோகானுகிரகம் செய்ய எண்ணி சகல லோகம் சுத்தும் போது விஷ்ணு லோகத்துக்கு போய் விஷ்ணுமூர்த்தியை பார்த்து தண்டம் சமர்ப்பித்து அநாதரக்ஷகா ஆபத் பாந்தவா சகல ஜீவ சேதுனூதாரகா உன் திருவடியே சரணம் அப்படின்னு நிற்கிறாரு. அப்படி நின்ற நாரதரை பார்த்து மகாவிஷ்ணு, நாரதா நீ எதற்காக இங்க வந்திருக்க, நீ வந்த காரணத்தை எனக்கு சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. சுவாமி, பூலோகத்துல நானாவித கஷ்டங்கள் அனுபவித்து கொண்டு மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்க அந்த கஷ்டங்கள் நீங்கி நிம்மதியாய் வாழ ஏதாவது பூஜையோ இருந்தால் அதை பூஜை விரதம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்றாங்க. அப்பா உடனே விஷ்ணுமூர்த்தி திருவாய் மலர்ந்து சொல்றார், சத்யநாராயண சுவாமி விரதம்னு ஒரு விரதம் இருக்கு. அந்த விரதத்தை செய்தால் மானிடர்கள் கிலேசமின்றி சுகஜீவிகளாக வாழ்ந்து இகலோகத்தில் சுகானுபவங்கள் அனைத்தும் அடைந்து பரலோகத்தில் மோட்சம் அடைவார்கள் சொல்றாரு. உடனே நாரதர் ரொம்ப சந்தோஷமாயி திருப்பி சுவாமியை பார்த்து, அநாதரக்ஷகா ஆபத் பாந்தவா, இந்த விரதத்தோட கிரமங்கள் எப்படி, இதை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும், எந்த நேரத்தில் அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே சுவாமி நாரதரை பார்த்து சொல்றாரு, அப்பா ஏதோ ஒரு நன்னாளில் பிரதோஷ காலத்தில், பௌர்ணமி தினத்துல பண்ணா ரொம்ப விசேஷம். பிரதோஷ காலத்தில், அதாவது இந்த நாலரைலேருந்து ஆறு தான் பிரதோஷ காலம். எல்லா பூஜையிலையுமே பாருங்க, சிவனும் விஷ்ணுவும் ஒன்று தான் நம்மளுக்கு சொல்றதுக்கு ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கும். நம்ம தான் இவங்க வேற அவங்க வேறன்னு நினச்சிக்கிறோம். விஷ்ணு பூஜை பண்றோம், ஆனா பிரதோஷ காலத்துல ஏன் பண்றோம், புரியுதுங்களா? அதனால அந்த பிரதோஷ காலத்துல பண்ணணுன்றாங்க. நம்ம இந்த மத்தியான வேலையில ஏன் பண்றோம்னா, நம்ம காலையில பூஜையை முடிச்சுட்டு எல்லாருக்கும் அந்த பிரசாதம் விநியோகம் பண்ணணும், அந்த அன்னதானம் வெளியில போய் பண்ணணுன்ற ஒரு காரணத்துக்காக நம்ம சத்யநாராயண பூஜையை காலையில பண்றோம். அந்த பிரதோஷ காலத்துல பந்து மித்ருக்களுடன் கூடி, இப்போ நம்ம வீட்டுல இந்த சத்யநாராயண பூஜையை செய்யணும்னு நினைச்சோம்னா நம்மளால முடியுமா? முடியாது. முடியும். ஆனா ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரையும் செஞ்சு இவ்வளோ பொருட்கள் வாங்கி இவ்வளோ விசேஷமா ஒரு வசீகரணமா நம்மளால பண்ண முடியாது. ஆனா நம்மளுக்கு எப்பயுமே நம்ம இங்க வந்து உட்காரும்போது நம்ம என்ன சொல்லணும்னா, இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த இந்த கோவிலுக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் என்னைக்குமே நம்ம நன்றி சொல்லணும். அதே மாதிரி பந்து மித்திரர்களுடன் கூடி, நம்ம தான் பந்து மித்திரர்கள், எல்லாரோடையும் கூடி பால், பழம், தேன், தயிர், அதாவது நம்ம அப்புறம் கோதுமை மாவு, இதுல பண்டம் செய்யணும்னு சொல்றாங்க. அதுக்கு தான் நம்ம அது பால், தயிர், தேன், நெய், பழம் சேர்த்து பஞ்சாமிர்தம் ரெடி பண்றோம். கோதுமை மாவுல பண்றதுக்கு தான் அந்த கோதுமை கேசரி பண்றோம். அந்த பொருட்களை செய்து சுவாமிக்கு கிரமப்படி பூஜைகள் செய்து நெய்வேத்தியம் செய்து அதாவது சத்யநாராயண விரதையின் விரதத்தின் கதையை சிரவணம் செய்து வாத்திய கோஷங்கள் முழங்க வீடு சேர வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்துல வந்து போற வழியெல்லாம் காடா இருக்கும், ஒரு பொது இடத்துல பண்ணுவாங்க. அங்க போகும்போது வன விலங்குகளால எந்த பாதிப்பும் வரக்கூடாது, மனுஷங்களை ஒரு பேர் போடுறாங்க. அந்த வாத்தியம் சவுண்டு கேட்டா என்ன ஆகும், எல்லாம் விலகி போயிடும். அதனால அதனால இப்ப நம்ம அப்படி போலையே, ஏன்னா இந்த கேள்வி கேட்பீங்க, அதுதான் முன்னாடியே சொல்றேன், நம்ம வாத்திய கோஷங்கள் முழங்க வீடு போலையேன்னு அதனால சொல்றேன். அதனால அந்த வாத்திய கோஷங்கள் முழங்க வீடு சேர வேண்டும் என்று விஷ்ணுமூர்த்தியானவர் நாரத முனிவருக்கு சொல்லி அருளினார் என்று சூத புராணிகர் சௌனகாதி மகரிஷிகளுக்கு சொல்லி அருளினார்கள். முதலாவது கதை சம்பூர்ணம். ஓம் பூர்பவஸ்வஹா தேவ சமித பிரஸ்வா சத்யம் திருத்தேன பிரத்யனுஜாமி அமுதோ உபாசாரணமசி. ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் வியானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா, ஓம் பரபிரம்மணே நமஹ. நாரிகேல கண்டத்வஜம் கதலீபலம் தாம்பூலம் சர்வம் அமிர்தம் மகாநைவேத்தியம் நைவேதயாமி. நைவேத்யானந்தமிஷம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. போகிபல சமாயுக்தம் நாகவல்லி தலிகிருதம் கற்பூர சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருப்பிதாம். கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசதுஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி திவ்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம் மேகஷ்யாமம் பீதகௌசேயவாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌஸ்துபோபாசிதாங்கம் புண்ணியோ வேதம் புண்டரீகாயதாக்ஷம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம். ஏகதீபம் நெய் தீபம் தரிக்ஷயாமி. திவ்ய ரக்ஷாந்தாரயாமி. ஹரி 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 ஹரா. சாய்ராம். எல்லாரும் தீப தரிசனம் பண்ணீங்க.